அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று முப்பத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத் தீப புஷ்கரார்த்த பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் ஹீம் சுவாமி தீர்த்தங்கர வன்காலசாமி தீங்கபரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷ்க்பூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வன்க ஸ்ரீ தீர்த்தங்கர தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் ஸ்ரீ பரதேச சுவாமி தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் ஹீம் புஷ்காபூர்வமந்திரமேரு பரதேத் வன்கால ஸ்ரீபரதேசீர் சுவாமி தீர்த்தங்கர பரமஜனே நமக ஓம் ரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வன்கீபரேசாமி தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷ்காபூர்வமந்திரமேரு

புஷ்கா தீப பூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வன்கால ஸ்ரீபரதேசாமி தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீ புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வதமான தீர்ங்கர பரமஜன தேவாய நமோ நமக